வணக்கம், ஜெயஹிந்த். இந்த காணொலியை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாருக்கும் பகிருங்க. சண்டே நம்ம ரெகுலர் டாப்பிக்லேருந்து கொஞ்சம் விலகி சில முக்கியமான நிஜ கதைகள், நிஜ ஹீரோக்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அந்த நிஜ ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வு பெற்ற இந்திய கடற்படை அதிகாரி கமாண்டர் ஆரோக்கியசாமி ஜே பால்ராஜ் அவர்கள். பொள்ளாச்சியில் 1944இல் பிறந்தவர், கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில். ஸோ பொள்ளாச்சி மக்களுக்கு, கோயம்புத்தூர் மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னென்னா, உங்களில் எத்தனை பேருக்கு இவரை தெரியும் அப்படின்னு பாருங்கள். தெரிஞ்சுக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நம்ம ஊரோட ஹீரோவை, நம்ம நாட்டோட ஹீரோவை நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்குவோம். 6 குழந்தைகள் அவங்க அப்பாவுக்கு. அவர் அந்த பெரிய ஒரு குடும்பத்திலேருந்து பிறகு ஏற்காடில் இருக்கக்கூடிய மான்ஃபோர்ட் ஸ்கூலில் படித்து 16 வயதில் ஒரு மிக முக்கியமான காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம சொல்லக்கூடிய NDA, national defence academy, அந்த டிஃபென்ஸ் அகாடமிக்கு தேர்வு எழுதி அந்த முதல் முறையே அதில் பாஸ் பண்ணி நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமியில் சேர்றார். 3 வருடம் கடுமையான இராணுவ பயிற்சி. அதன் பிறகு இந்தியன் நேவல் அகாடமியில் ஒரு வருடம் பயிற்சிய பிறகு தன்னுடைய 20வது வயதில் ஒரு இராணுவ அதிகாரியாக, கடற்படை அதிகாரியாக இந்திய கடற்படையில் வந்து சேர்றார். 26 வருஷம் கடற்படையில் அவர் சர்வீஸ் பண்ணியிருந்தார். 1991 வரைக்கும் அந்த காலகட்டங்களில் இருந்தார் அவர். அவருடைய மிக முக்கியமான அந்த சாகசம் அப்படின்றத விட நம்ம நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 1971 F-149 ரக ஃப்ரிகேட் INS Khukri, இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க. ஏன்னா அந்த INS Khukri அப்படின்ற அந்த கடற்படை கப்பல் மட்டும்தான் இன்னி வரைக்குமே நம்மளை எதிரிகளால் வீழ்த்தப்பட்ட ஒரே கப்பல் அப்படின்னு கூட சொல்லலாம். பாகிஸ்தானுடைய ஒரு நீர்மூழ்கி கப்பலான ஹங்கர் 1971 டேமன் தையூ அப்படின்னு சொல்லக்கூடிய தையூ பகுதிகளில் ஒரு அட்டாக்குக்காக போயிட்டு இருக்கும்போது இதன் மேலே டார்பீடோ, இந்த கடல் கீழே ஆழத்தில் வரக்கூடிய குண்டுகள், அதை வச்சு தாக்கி இந்த கப்பல் மூழ்கடிக்கப்பட்டுச்சு. இந்தியாவுக்கு அந்த காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய இழப்பாக இது வந்து பார்க்கப்பட்டுச்சு. 18 அதிகாரிகள், 176 நம்மளுடைய வீரர்கள் ஒரே நேரத்தில் இறந்து போனாங்க. பாகிஸ்தானோட அக்கௌண்ட் படி பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ள இந்த கப்பல் அப்படின்றது முழுவதும் மூழ்கடிக்கப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. இன்னொரு தேரி அமெரிக்காவுடைய ஒரு நீர்மூழ்கி கப்பல் தான் சுட்டு வீழ்த்தினதாக இருக்குது. ஸோ நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். அதில் இருந்த ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பாகிஸ்தானுடைய நீர்மூழ்கி கப்பல் அந்த ஏரியாவில் இருக்கிறதா நமக்கு தகவல் வருது. அதை தாக்கி அழிக்கக்கூடிய ஃப்ரிகேட்ஸ் 5 கப்பல்கள் அங்கே போகுது. அதில் ஒன் ஆஃப் the கப்பல், ஒரு கப்பல் தான் பார்த்தீங்கன்னா INS Khukri அப்படின்ற இந்த கப்பல். இதில் அப்போ ஒரு பிரிட்டிஷோடைய சோனார் தான் ஒரு கப்பலுடைய கண் காது எல்லாமே. ஒரு பிரிட்டிஷ் சோனார் 170 அப்படின்ற ஒரு மாடலை அப்போ அதில் பொருத்தி எடுத்துகிட்டு போயிருந்தோம். இப்போ இந்த 170ல் அன்னைக்கு இருந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது தொழில்நுட்பமாக இருந்தாலும் இது ஒரு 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 நீர்மூழ்கி கப்பலை துல்லியமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது மெதுவாக நகர்ந்தாகணும். அது வேகமாக போச்சு அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான துல்லியம் காம்ப்ரமைஸ் ஆகிடும். ஸோ ஒன்று நீங்கள் துல்லியமாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வேகத்தை குறைச்சாகணும், இல்லை வேகமாக போனீங்க அப்படின்னா உங்கள் துல்லியம் அப்படின்றது மிஸ் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு கன்சர்ன் இருந்தது. அதனால தான் இந்த கப்பல் வீழ்த்தப்பட்டுச்சு. நம்மளுடைய ஒரே ஒரு போர்க்கப்பல், இன்னி வரைக்கும் வீழ்த்தப்பட்ட ஒரே ஒரு போர்க்கப்பலான INS Khukri. அதில் உயிரிழந்த அவ்வளோ பெரிய வீரர்கள், கிட்டத்தட்ட 200 பேருக்கும் அதிகமானது. இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இந்த சோனார் அந்த வந்து பார்க்கப்பட்டுச்சு, அந்த கப்பலில் பொருத்தப்பட்டுள்ள சோனார். இப்போ அந்த பிரிட்டிஷோடைய சோனார் அது அட்லாண்டிக் பெருங்கடல் அந்த இதுக்குடைய தன்மைக்கு பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்திய தன்மைக்கு இதை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அப்போதான் நம்மளுடைய கமடார் பால்ராஜ் அவர்கள் இதை வந்து கையில் எடுக்கிறாரு. எடுத்து இந்த ஒரு இந்திய சோனார் ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படின்ற முயற்சியில ஈடுபடுறாரு. அடிப்படையாக நேவல் இன்ஜினியரிங் காலேஜில் அந்த காலகட்டங்களே ஒரு கப்பற்படையில் சேரும்போது BE electrical படித்தார். பிறகு IIT டெல்லியில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் முதுகலை பட்டமான PhDயும் படித்து முடித்தார். ஸோ ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு பிரில்லியண்டான ஒரு அதிகாரியாக தான் இருந்தார். 1972ல் இதே பிரிட்டிஷ் சோனார் 170B ரக சோனார்களுக்கு வேற புது விதமான எலக்ட்ரானிக்ஸை உள்ள கொண்டு வராரு. கொண்டு வந்து வெறும் 2 வருடத்துக்குள்ள APSOH ஹாப்ஸா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முழுவதும் இந்திய தயாரிப்பு சோனாரா கொண்டு வர்றாரு. சர்ஃபேஸ் ஷிப் சோனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடல் பகுதிகளுக்கு வெளியே, அதாவது நீர்மூழ்கி கப்பல் அதை யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருந்த ஒரு டைமில் ஒரு கடற்படை அதிகாரி இந்த INS Khukri வீழ்த்தப்பட்டதோட வேதனை தாங்க முடியாமல் தானாக முன் வந்து ஒரு கண்டுபிடிப்பை உருவாக்குறாரு. அதன் பிறகு அந்த காலகட்டங்கள்லையுமே சரி, இது இந்திய கடற்படைக்கு எஹெட் ஆஃப் டைம் இன்வென்ஷனாக ஒரு புது கண்டுபிடிப்பாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ APSOH அப்படின்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அந்த காலகட்டங்களில். அந்த காலகட்டத்திலையும் இந்த ஒரு ஹீரோவை நம்ம பெரிய லெவலுக்கு கொண்டாடல. இந்த காலகட்டத்திலேயாவது நம்ம அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கணும். 1975ல் இவ்வளோ பெரிய சாதனை பண்ண அந்த மகா மனிதருக்கு 2010ல் வந்து நம்ம பத்மபூஷன் விருது கொடுத்தோம்.
இன்னைக்கு திரைப்பட நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பப்ளிசிட்டி என்ன இருக்குன்றது பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரியான நிஜ ஹீரோக்கள் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறோமே அப்படின்ற வருத்தமும் எனக்கு இருக்குது. நம்ம காணொலி மூலியமா அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி செய்வோம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 3 முக்கியமான இது நல்லா கவனிங்க, இதை உங்கள் குழந்தைங்களுக்கு மறக்காம காமிங்க. 3 முக்கியமான லேப்ஸ் ஆராய்ச்சி கூடங்கள் அவர் தான் கொண்டு வர்றாரு. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா centre for artificial intelligence and robotics. இது எந்த காலகட்டங்கள்ல அந்த மனிதன் யோசிக்க, இன்னைக்கு ஏஐ நம்ம பார்க்கக்கூடிய எல்லாருமே யூடியூப்ல பேசிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டங்கள்லயே AI and robotics, artificial intelligence robotics நமக்கு வருங்காலத்துல இந்தியா பெரிய வல்லரசா வரணும் அப்படின்ற நோக்கத்தோட டிஆர்டிஓல இந்த லேபை தொடங்கி அதோட ஃபவுண்டராகவும் முதல் நிறுவனராக அவர் வந்து வரார் அரசாங்கத்து மூலியமா. ரெண்டாவது பார்த்தீங்க, இன்னைக்கு சிடாக் அப்படின்ற ஒரு அமைப்பை கேள்விப்பட்டிருப்பீங்க. பல இந்தியாவுடைய கம்ப்யூட்டர் பிரெயின் நம்ம சொல்லலாம். அந்த சிடாக்கை உருவாக்கின ஒரு நிறுவனரும் இவர் தான், பால்ராஜ் அவர்கள் தான். அதே மாதிரி பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல சென்ட்ரல் ரிசர்ச் லேப் அப்படின்னு சொல்லி எலக்ட்ரானிக்ஸுக்கு ஒரு ஆராய்ச்சி கொடுத்த இதுதான் அன்னைக்கு போடப்பட்ட அஸ்திவாரம் தான் இன்னைக்கு நம்மளுடைய தொழில்நுட்பத்துல பல இடங்கள்ல நம்ம முன்னோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மாதிரி, ஆரோக்கியசாமி சார் அவர்கள் மாதிரி பெரிய பெரிய மாமனிதர்கள் அடுத்த 50 வருடத்துக்கு யோசிச்சு பண்ணாங்க. ஸோ நேவியில இருந்து அவர் வெளியில வந்து அவர் என்ன வேணா பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனாலும் இந்த 3 லேபை உருவாக்கி கொடுத்தாரு. 91ல 1991ல ப்ரீமெச்சூர் ரிட்டையர்மெண்ட் எடுத்து ரிட்டையர் ஆகுறாரு. ரிட்டையர் ஆகிட்டு தன்னுடைய அந்த தாகம் அப்படின்றது கல்வி அப்படின்றதுனால ஒரு பேராசிரியர் ஆகணும்னு சொல்லி உலக புகழ்பெற்ற ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் 1991ல போய் ஜாயின் பண்றாரு. 93லயே அவர் ஒரு மிகப்பெரிய பேராசிரியராக ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி அங்கீகரிக்கிறாங்க. 92ல அவர் இன்னொரு ஒரு மிக முக்கியமான கண்டுபிடிப்பை பண்றாரு. 92ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருடம் அதில் அவர் ஆராய்ச்சி பண்ணாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிமோ அப்படின்னு சொல்லக்கூடிய மல்டி இன் மல்டி அவுட். இன்னைக்கு ஒரு ரேடியோ செட் எடுத்து நீங்கள் ரேடியோ வந்து சுவிட்சை ப்ரெஸ் பண்ணி போலீஸ்காரர்கள், காவல்துறையில் இருக்கவங்க, மிலிட்ரியில் இருக்கவங்க யூஸ் பண்ணுறதை பயன்படுத்துறதை பார்த்துருப்பீங்க. நான் ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணி பேசுகிறேன், அப்போ அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கேட்குது. அவங்க பேசும்போது இது ஒரே நேரத்தில் நடக்காது, யாரோ ஒருத்தர் தான் ஒரு டைமில் பேச முடியும். அந்த தொழில்நுட்பத்தெல்லாம் தாண்டி இந்த மிமோ அப்படின்றது ஒரே நேரத்தில் பேரலாக பல சேனல்ஸ் பேச முடியுன்றது தான். உங்களுடைய வைஃபை, உங்களுடைய 4G, உங்களுடைய 3G, உங்களுடைய 5G, இந்த இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க எல்லா தொழில்நுட்பத்துக்கும் அடிப்படை கண்டுபிடிப்பு இதுதான். மிமோ வந்ததுனால தான் இன்னைக்கு வைஃபை, 3G, 4G, இன்னைக்கு 6G வரைக்கும் போக போகிறோம் நம்ம, 5G 6G வரைக்கும் நம்ம போக போகிறோம். இது எல்லாமே ஆரோக்கியசாமி பால்ராஜ் அவர்கள் கண்டுபிடிப்பால் உருவாக்கப்பட்டது தான். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு கண்டுபிடிப்பை ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் அவர் பண்ணுறாரு. அதாவது நம்மளுடைய எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும், heart of WiFi and 5G அப்படின்வாங்க. இதுதான் இருதயமே. அதை கண்டுபிடித்த இந்த மகாமேதை தான் திரு பால்ராஜ் அவர்கள். அதன் பிறகு 2013 ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்து அவர் ரிட்டையர் ஆகிறாரு. ஓய்வு பெற்ற பிறகு இப்போ எங்கே அவர் பயணம் 44 பிறந்து 2013 ரிட்டையர் ஆகிட்டு ஓகே நான் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறேன் வீட்டில் இருக்காருன்னா இல்லை, 3 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை உருவாக்குறாரு. நம்ம இன்னைக்கு 60 வயசு ரிட்டையர்மெண்ட்டுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்னுடைய நண்பர்கள் பல பேர் எப்போ நம்ம ரிட்டையர்மெண்ட் கிட்ட வந்துட்டோம்ப்பா, இன்னும் 20 வருஷம் 25 வருஷம் தான் அப்படின்றாங்க. 1944 பிறந்து 27 வருஷம் மிலிட்ரியில இருந்து அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 12 வருடம் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் பேராசிரியராக பணிபுரிந்து 2013 3 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் ஆரம்பிச்சது மிமோ OFDMA core technology அப்படின்ற கம்பெனி. இது ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு இன்டெல் அப்படின்ற மிகப்பெரிய அந்த நிறுவனம் இதை வந்து வாங்கிக்கிறாங்க. அதன் பிறகு பிகீம் கம்யூனிகேஷன் அப்படின்றது இதுதான் அந்த மிமோவுடைய இன்னொரு அடுத்த கமர்ஷியல் யூஸுக்கு கொண்டு வந்தது, ஒய்ஃபை எல்லாம் கொண்டு வந்தது அப்பதான். இதை வந்து பிராட்காம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு MNC இதை வாங்கிக்கிறாங்க. அதன் பிறகு ராசா நெட்வொர்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், அதையும் பார்த்தீங்கன்னா அரூபா அப்படின்ற இன்னொரு நிறுவனம், ஒரு பெரிய நிறுவனம் வந்து வாங்கிக்கிறாங்க. இப்போ அவருடைய பேட்டன்ஸ், அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவருக்கு எத்தனை பேட்டன்ட் வாங்கியிருக்காரு, அவரோட எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்காருன்னு பாருங்க. 80 வயசாச்சு, அவர் இன்னைக்கும் ஆக்டிவா இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு, இன்னைக்கும் நாட்டு மக்களை இது பண்ணி. இப்போ அவர் அமெரிக்க குடியுரிமை பெற்றதுனால ஒரு அமெரிக்க சிட்டிசன் ஆகிட்டார், அது வேற விஷயம். பட் 2010 பத்மபூஷன் கொடுக்குறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, 1974 ஒரு கடற்படையோட மிக முக்கியமான ஒரு பலத்தை அவர் உருவாக்கி கொடுத்து கண்டுபிடித்து கொடுத்த ஒரு மனிதருக்கு 2010 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம நாட்டில் அடிப்படையாக ஃபண்டமெண்டலாக ஏதோ ஒரு குறை இருக்குன்றதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். 2011 இவருக்கு அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் மெடல் அப்படின்றது உலக புகழ்பெற்ற ஒரு சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஒரு மெடல், அதை கொடுக்குறாங்க. 2014 மார்க்கோனி பிரைஸ் அவர் கொடுக்குறாங்க, அந்த சொசைட்டிலையுமே அவர் இருக்கிறாரு. 2018 National Invention Hall of Fame, அதாவது பெரிய பெரிய கண்டுபிடிப்பு கொண்ட மிகப்பெரிய சயின்டிஸ்டுகளுடைய அந்த ஒரு ஹால் ஆஃப் ஃபேம்ல இவரை வந்து இவரை வந்து உள்ளுக்கு சேர்க்கிறாங்க, அவருக்கு வந்து அந்த அங்கீகாரம் கொடுக்குறாங்க. 2023 IET Faraday medal அப்படின்ற ஒரு மெடலை கொடுக்குறாங்க. 2024 பிரின்ஸ் பிலிப் மெடல் அப்படின்றது ராயல் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங், ஒரு காலத்தோட ரொம்ப புராதனமான இன்ஜினியரிங் இன்ஸ்டியூட். இது நான் ஜஸ்ட் அவரை பற்றி ஒரு சிறு அறிமுகம் தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா நம்மளை தாழ்த்தி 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 இப்போ ஒரு 2 வாரம் முன்னாடி டீப் சீக் அப்படின்னு ஒரு ஆப் வந்த பிறகு அவங்க பாருங்கப்பா, சைனா வந்து டீப் சீக்கில் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க, நாம் இங்கே வந்து கும்பமேளாவில் போயிட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க அங்கே போயிட்டாங்க, நம்ம கோயிலில் தேங்காய் உடைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆன்மீகம், அறிவியல், இது ரெண்டுமே வந்து ஒரு மனிதனுக்கு தேவையானது. ஒரு மனிதன், நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிறோமா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஹெல்த் இருக்குது, மென்டல் ஹெல்த் இருக்குது, ஃபிசிக்கல் ஹெல்த் இருக்குது, எமோஷனல் ஹெல்த் இருக்குது. இது நாலும் ஒன்றா இருந்தால் தான் நம்ம வந்து ஹெல்த்தி நம்ம சொல்ல முடியும். எதையோ எதையோ கம்பேர் பண்ணி அரசியல் காரணங்களுக்காகவோ இல்லை காழ்ப்புணர்ச்சியிலையோ நாட்டை கேவலமாக பேசக்கூடியவங்களுக்கு இதே நாட்டில், இதே கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் பிறந்த கமாண்டர் ஆரோக்கியசாமி ஜே பால்ராஜ் அவர்கள் எந்த உச்சியை போய் தொட்டிருக்கிறாரு அப்படின்றத பாருங்க. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மகான்கள் உருவாக போகக்கூடிய இடம் இது. ஸோ எந்த இடத்துலையுமே நம்ம தாழ்த்திக்க கூடாது. நம்மளுடைய ஒரு துரதிருஷ்டம், அவர் இங்கிருந்து அமெரிக்கா போயிட்டார். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி எத்தனை இந்தியர்கள் இங்கிருந்து அமெரிக்கா போய் அமெரிக்கா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வல்லரசா இருக்கு. ட்ரம்ப் என்ன பேசினாலும் அந்த நாடு மிகப்பெரிய வல்லரசா இருக்கிறதுக்கு அடிப்படையா ரொம்ப ஒரு தூணா இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போய் அங்கே செட்டில் ஆன இந்தியர்கள் அப்படின்றதை யாருமே மறுக்கவே முடியாது. நீ வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட பொக்கிஷங்களில் நாம போற்றி இங்கே அவங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுத்து அவங்கள இங்கே வைக்கிறோம் அப்படின்ற போது 2047 கிடையாது, அதுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய பொருளாதார சக்தியாகவும் உலகை நம்மள ஒரு கைட் பண்ணக்கூடிய ஒரு தர்மப்படி நடக்கக்கூடிய ஒரு வல்லரசாகவும் இந்தியா மாறுறதுக்கான காலம் வெகு தூரம் இல்லை. இவரை நிச்சயமா நம்ம எல்லாருமே கொண்டாடணும். அவருக்கு அவருடைய புத்தகங்கள் நிறையா இருக்குது. டெக்னிக்கலாக படிக்கிறவங்களுக்கு இவரை பற்றி தெரியாமல் இருந்திருக்காது, மறக்காம பாருங்க. அவர் என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப கோயம்புத்தூரோ பொள்ளாச்சியோ வந்தால் நாம் அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பை கொடுக்கணும் என்பது என்னுடைய சின்ன ஆசை. உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.